வாழ்க்கையை அனுபவி மனிதா அனுபவி. அன்பை பகிர்ந்து கொள்ள தெரியாதவருக்கும், ஆசையை பரிமாறிக் கொள்ள தெரியாதவருக்கும், இன்பத்தை அனுபவிக்கவே தெரியாதவருக்கும், ஈகையை செய்ய கடைபிடிக்க தெரியாதவருக்கும், உண்மையே வாழ்க்கையில் பேசாதவருக்கும், ஊக்கத்துடன் தினமும் செயல்படாதவருக்கும், எண்ணம் நல்லதாகவே இல்லாதவருக்கும், ஏக்கமே எந்த விதத்திலும் உண்டாகாமல் இருக்கும் மனிதன் ஒருவருக்கும், ஐயத்தை போக்கி வாழத் தெரியாதவருக்கும், ஒற்றுமையை நிலை நாட்டத் தெரியாதவருக்கும், ஓங்காரமாய் செயல்படாதவருக்கும், ஔவையின் வழிமுறையை பின்பற்றாதவருக்கும் மேற்கண்ட இத்தனையும் கிடைத்தும் கூட பயனில்லை. அனைத்து வசதிகளும், அனைத்து வாய்ப்புகளும், அனைத்து விதத்திலும் எல்லா சந்தர்ப்பமும் வாழ்க்கையை அனுபவிக்க கிடைத்தும் கூட தெரியாமல், புரியாமல், முடியாமல் இறுதியில் மரணம் வந்து அனுபவிக்காமலேயே மாண்டு போய் விடுகிறார்கள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.